வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சும்மா ஒரு சினிமா கதை அல்ல, அது ஒரு ஆவேசம். கேரளால இருந்து கிளம்பி பெங்களூருக்கு போன 3 அப்பாவி கல்லூரி பசங்க. படிப்புன்னு போன அவங்க வாழ்க்கையில ஒரு கொடூரமான அவமானம் வந்து விழுந்தது. அந்த அவமானத்தை தொடக்க அவங்களுக்கு ஒரு பவர் தேவைப்பட்டது. ஒரு சாதாரண ரவுடி இல்ல, ஒரு மாஃபியா டான். அப்படி அவங்க தேடி போன சக்தி தான் ரஞ்சித் ranga கங்காதரன். வெள்ள சட்டை, தங்க நகை, சிரித்த முகம். ஆனா அவர் மனசுல ஒரு காட்டு தீ இருக்கும். ஃபாஹத் ஃபாசிலின் வெறித்தனமான நடிப்பில் அந்த ranga கூட சேர்ந்த பிறகு அந்த பசங்களோட வாழ்க்கையே ஒரு பிளாக் பஸ்டர் படமா மாறுச்சு. ரங்காவின் நட்பால் அவங்க காப்பாற்றப்பட்டார்களா அல்லது அழிக்கப்பட்டார்களா? வாங்க, தாமதிக்க வேண்டாம். இப்போ நாம ரங்காவின் ஆவேச உலகத்துக்குள்ள போகலாம். நம்ம கதையோட 3 ஹீரோக்கள் அஜு, பிபி மற்றும் சாந்தன். இவங்க 3 பேரும் கேரளால இருந்து கிளம்பி பெங்களூருக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வராங்க. ஹாஸ்டல் வேண்டான்னு முடிவு செஞ்சு தனியா ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. சுதந்திரம், புதிய வாழ்க்கைன்னு கனவுகளோட ஆரம்பிச்சது இவங்களோட பயணம். காலேஜ்ல திமிரு பிடிச்ச சீனியர் குட்டியோட அட்டகாசம் ஆரம்பிக்குது. ஆரம்பத்துல சும்மா கலாய்க்கிறது, கிண்டல் பண்றதுன்னு ஆரம்பிச்சாலும் நாட்கள் போக போக இந்த ராகிங் வன்முறையா மாறுது. நம்ம பசங்க திருப்பி பேச ஆரம்பிக்கும் போது குட்டி கேங் கோபத்தின் உச்சிக்கு போறாங்க. ஒரு நாள் குட்டியும் அவன் ஆட்களும் நம்ம பசங்களை கடத்திட்டு போய் ஒரு கெராஜுக்குள்ள அடைச்சு போடுறாங்க. அங்க நடந்ததெல்லாம் கொடூரம். மனித தன்மையே இல்லாம அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அந்த அடி அவங்க உடம்ப விட மனசுல ஒரு ஆழமான வலி ஏற்படுத்துது. அந்த அவமானத்துக்கு பழிவாங்கணும்னு அஜு வெறியோட இருக்கான். பிபி தான் முதல்ல யோசிக்கிறான், நம்ம தனியா முடியாது, ஒரு லோக்கல் சப்போர்ட், ஒரு பயங்கரமான ரவுடி தேவைன்னு. பிபிக்கு பயம் இருந்தாலும் சரிடா வாம் அவனே போய் பார்க்கலான்னு சொல்லி மூவரும் பெங்களூர்வின் ரவுடி உலகத்தை தேடி கிளம்புறாங்க. பசங்க கேங்ஸ்டர்களை தேடி பல பார்களுக்கும் இடங்களுக்கும் அலையறாங்க. ஆனா எதிர்பார்த்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆள் கிடைக்கல. எல்லாமே சில்லற ரவுடிங்க தான். அப்படி ஒரு நாள் ஒரு பார்ல உட்கார்ந்திருக்கார் ஒருத்தர். வெள்ளை வெளேர்னு ட்ரெஸ், கழுத்துல நிறைய தங்க நகை, கையில வாட்ச்னு ஒரு கெத்தோட அவர் தனியா உட்கார்ந்திருக்கார். அவர் தான் நம்ம ரஞ்சித் ranga கங்காதரன். பசங்க கவனிக்கும் போது அந்த பாருக்கு வந்து போற எல்லாருமே ரங்காவுக்கு பயபக்தியோட வணக்கம் வச்சுட்டு போறாங்க. இத பார்த்த பசங்களுக்கு இவர் யாரா இருக்கும், என்ன பெரிய ஆளா இருப்பாருன்னு ஒரு ஆச்சரியம். அவரை எப்படியாவது சந்திச்சு பேசணும்னு அவங்க துடிக்கிறாங்க. அங்கிருந்து கிளம்பலான்னு ranga தயாராகும் போது நம்ம பசங்க தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டே போறாங்க. பசங்களை பார்த்த ranga அந்த கள்ளம் கபடமற்ற சிரிப்புடன், என்ன மோனே, வாமாவனே, பக்கத்துல உட்காருன்னு உரிமையோட கூப்பிட்டு அவங்கள பேச சொல்றார். அப்பதான் ரங்காவின் அசிஸ்டன்ட் அம்பான் வரார். அம்பான் ரங்காவோட வீரதீர செயல்களை பத்தி, அவர் பண்ண கொடூரங்களை பத்தி பெருமையா கதை சொல்றார். இதை கேட்ட பசங்களுக்கு ranga ஒரு சாதாரண ஆள் இல்ல, சரியான ஆளைத்தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு புரியுது.
பசங்க ranga கிட்ட அவங்க கதையை சொல்லி குட்டி கேங் கிட்ட நடந்த அவமானத்தை பத்தி விவரிக்கிறாங்க. ranga ஃபீல் பண்றார். இடே மோனே, கவலைப்படாத, இனி நீங்க என் பசங்கன்னு சொல்லி அவங்கள அரவணைக்கிறார். ranga கிட்ட பேசின அந்த தெம்புல 2 நாள் கழிச்சு நம்ம பசங்க காலேஜுக்கு போறாங்க. அப்போதான் குட்டி கேங் மறுபடியும் இவங்கள பார்த்துட்டு சண்டை போட வராங்க. சண்டை நடக்கிற இடத்துக்கு ranga தான் கேங் கூட வரார். ரங்காவை பார்த்ததும் குட்டி கேங் பின்வாங்கல. சண்டை நடக்குது. ranga குட்டி கேங் கூட சண்டை போட்டு திணற திணற அடிச்சு ஓட விடுறார். ரங்காவின் இந்த ஆவேசத்தை பார்த்த பசங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை அதிகமாகுது. ranga பசங்களை தன்னோட பழைய சொந்த வீட்டிலேயே தங்கறதுக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட சொந்த பைக்கின் சாவியையும் கொடுத்து, இனிமேல் இந்த பைக்ல தான் காலேஜுக்கு போகணும், நீங்க காலேஜ் முடிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்றார். ranga இவங்களுக்கு ஒரு சொந்த அண்ணன் போல மாறுறார். ரங்காவோட நட்பு கிடைச்ச பிறகு பசங்க வாழ்க்கை சந்தோஷமா மாறுது. காலேஜ் போறதை விட ரங்காவோட கேங் கூட சேர்ந்து சுத்துறது, பார்ட்டி கொண்டாடுறதுன்னு அவங்க வாழ்க்கை ஒரு கலகலப்பான பாதையில போகுது. பிபி மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறான். ஆனா அஜுவும் சாந்தனும் ரங்காவோட உலகத்துல ரொம்பவே கம்ஃபர்ட் ஆகிடுறாங்க. ranga பசங்களை ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கார். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் உடனே நிப்பாருன்னு பசங்க நம்புறாங்க. ஆனா இது அவங்க படிப்ப, எதிர்கால கனவை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறதா அவங்களுக்கு புரியல. ஒரு நாள் ரங்காவோட பழைய முதலாளியும் இப்போ எதிரியான ரெட்டி எனவன் நம்ம பசங்க கிட்ட வரான். அவன் ரங்காவை பழி வாங்கணும்னு சொல்லி பசங்க கிட்ட உதவி கேட்கறான். ரெட்டி அவனோட பிசினஸ் கார்டை கொடுத்துட்டு ranga தனியா இருக்கும்போது கூப்பிட சொல்றான். இப்போ பசங்களுக்குள்ள பெரிய குழப்பம். ரங்காவோட அன்பு ஒரு பக்கம், இந்த ரவுடி உலகம் வேண்டாம்னு நினைக்கிற எண்ணம் இன்னொரு பக்கம். ரங்காவோட இந்த உலகத்திலிருந்து தப்பிக்கணும்னு முடிவு பண்ணி அஜு, பிபி, சாந்தன் 3 பேரும் யாருக்கும் தெரியாமல் தங்களுடைய மொபைல் போன்களை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கண்ணுக்கு மறைவாக எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ரங்காவுக்கு ஒரே அதிர்ச்சி. தன்னோட பசங்க எங்க போனாங்கன்னு தெரியாம பெங்களூர் முழுக்க வலை வீசி தேடுறார். அவர் முகம் ஃபுல்லா கவலை. அவர் இவங்க மேல வச்சிருந்த பாசம் உண்மையானது. ரங்காவின் தேடுதலுக்கு பிறகு பசங்கள் கண்டுபிடிக்கப்படுறாங்க. பிபி உண்மையை சொல்றான். நட்புக்காக வரல, குட்டி பழிவாங்க தான் வந்தோன்னு உண்மையை அறிந்த ranga துரோகத்தின் வேதனையிலும் கோபத்திலும் ஆவேசம் கொள்கிறார். ranga கோபத்தில் இருக்கும்போது ரெட்டி தன் ஆட்களுடன் வந்து சண்டையிடுகிறான். ranga தன் சத்தியத்தை மறந்து வெறித்தனமான சண்டையிட்டு ரெட்டியையும் அவன் ஆட்களையும் துவம்சம் செய்கிறார். இரத்த களரியை தாண்டியும் ரங்காவின் கோபம் அடங்கவில்லை. சண்டை முடிஞ்ச பிறகு ranga அந்த ஆவேசத்துல தன்னோட நட்பு பொய்யாய் மாறிட்டதால பசங்களை கொல்ல துரத்த ஆரம்பிக்கிறார். பசங்க பயந்து ஓட ranga அவர்களை பிடித்து போடுகிறார். அப்போதுதான் எதிர்பார்க்காத விதமாக பிபியின் அம்மாவின் போன் கால் வருகிறது. பிபியின் அம்மா, நீங்க என் பையனை நல்லா பாத்துக்கிறீங்கன்னு தெரியும், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, நீங்க சந்தோஷமா இருக்கியான்னு அத்தாவித்தனமா கேக்குறாங்க. ரங்காவின் கையில் இருந்த ஆயுதம் நழுவ அவர் கண்களில் இருந்த ஆவேசம் தணிகிறது. அம்மாவின் பாசத்தால் ரங்காவின் வெறி உடனடியாக அடங்குகிறது. ranga பசங்களை விடுவிக்கிறார். ஆனா அவர் மிரட்டாமல் விடல்ல. ஒரு ரவுடியின் அதிகாரமான குரலில் அவர்களிடம் கட்டளையிடுகிறார். உங்களுக்கு என்ன மேல கோபம் இருந்தால் பரவாயில்லை, இப்ப போய் எக்ஸாம் எழுதுங்க. ஒரே ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனாலும் சரி, உங்களை உயிரோட விட மாட்டேன், கொன்னே போட்டுருவேன், ஓடுங்க.
பசங்களுக்கு உயிர் பயம். ரங்காவின் மிரட்டலுக்கு பயந்து அவர்கள் கல்லூரிக்கு திரும்பி படிக்க தொடங்குகிறார்கள். ரங்காவின் நிழலில் இருந்து விடுபட்டு அவர்கள் பரீட்சைகளை எழுதி முடிக்கிறார்கள். ரிசல்ட்டுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரிசல்ட் வருகிறது. அஜு, பிபி, சாந்தன் மூணு பேரும் பரீட்சையில் ஃபெயில். ரங்காவின் மிரட்டல் நினைவுக்கு வர பயத்தில் உறைந்து போகிறார்கள். ஆனால் ஓடி ஒளியாமல் சில நீண்ட நாட்களுக்கு பிறகு ரங்காவை தேடி அவர் வீட்டுக்கு நடுக்கத்துடன் வருகிறார்கள். ranga அவர்களை பார்க்கிறார். அவர் முகத்தில் அதே பாசம் கலந்த கெத்து. ranga கேட்கிறார், என்ன மோனே, பரீட்சையில் பாசா? பசங்க எதுவும் பேசாமல் தலைகுனிந்து நிற்கிறார்கள். ranga சிரிக்கிறார். எனக்கு தெரியும்டா, நீங்க கண்டிப்பா ஃபெயில் ஆகியிருப்பீங்கன்னு. ஆனா கவலைப்படாதீங்க, அடுத்த செமிஸ்டர்ல நீங்க பாஸ் பண்ணலன்னா உங்களை அடிச்சு புலியாக்கிடுவேன்னு மீண்டும் ஒரு முறை மிரட்டி அவர்களை அன்போடு அரவணைக்கிறார். ranga தான் கொடுத்த பைக் சாவியை பசங்க கிட்ட கொடுத்து அவர்களை காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த நட்பு ஒரு ஆவேசமான அனுபவத்தை கொடுத்திருக்கு. இதுதான் நண்பா ஆவேசம் திரைப்படத்தின் முழுமையான ஆட்டமும் கதையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம அருண் லுங்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.